Welcome to my channel. Neduvina. நெடுநல்வாடையில் நக்கீரர் காட்டும் மழைக்கால வர்ணனையை சொல்லில் வடிக்க. ஐப்பசி மாதம் அடைமழை காலம் என்பார்கள். பழந்தமிழர் ஐப்பசி, கார்த்திகை மாதங்களை கூதிர் பருவம் என்று அழைத்தனர். பருவ மாற்றங்களால் உயிரினங்களின் இயல்பு வாழ்க்கை மாற்றம் பெறுகிறது. முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழை, குளிரால் ஏற்படும் தாக்கத்தினை நெடுநல்வாடை வர்ணனை செய்கிறது. மேகம் தான் தங்கியிருந்த மலையை வலப்பக்கமாக சூழ்ந்து எழுந்தது. உலகம் குளிரும்படியாக மழை பொழிந்தது. மழை வெள்ளம் தாழ்வான பகுதியை நோக்கி சென்றது. வெள்ளத்தை வெறுத்த மக்கள், வளைந்த கோலையுடைய ஆயர்கள் தம் நிரைகளை மேடான பகுதியில் மேயவிட்டனர். மக்கள் தாம் பழகிய நிலத்தை விட்டு வேறு இடம் சென்றதால் வருத்தமடைந்தனர். கோவலர்கள் சூடியிருந்த காந்தள் மாலை கசங்கியது. குளிரால் மக்கள் கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். பற்கள் நடுங்கியது. விலங்குகள் குளிர் மிகுதியால் மேய்ச்சலை மறந்தன. குரங்குகள் நடுங்கின. பறவைகள் நிலத்தில் விழுந்தன. பசுக்கள் பாலுண்ண வந்த கன்றுகளை தவிர்த்தன. மலையையே குளிர செய்வன போன்று இருந்தது என்று நக்கீரர் மழைக்கால வர்ணனையினை நெடுநல்வாடையில் பதிவு செய்கிறார்.